வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு தொகுதி மறுசீரமைப்பு மூலம் தமிழகத்தில் உள்ள லோக்சபா தொகுதிகள் அதிகரிக்கக்கூடும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழகம் முழுதும் ஒரு கோடி பேரிடம் கையெழுத்து பெறும் இயக்கத்தை தமிழக பாஜக நடத்தி வருகிறது. இக்கையெழுத்தை ஜனாதிபதியிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் கூறியுள்ளது. இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு மக்களிடம் ஆதரவு காணப்படுவதாக அக்கட்சி தலைவர்கள் கூறியுள்ளனர். இந்நிலையில் திமுகவின் போலி நாடகத்தை நம்பி ஏமாற இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் அல்ல என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மத்திய அரசு அளித்த ஒய் பிரிவு பாதுகாப்பை தவெக தலைவர் விஜய் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் பதினான்காம் தேதி முதல் பாதுகாப்பு அளிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. மகாராஷ்டிரா மற்றும் டில்லி சட்டசபை தேர்தல்களின் போது வாக்காளர் பட்டியலில் குளறுபடி நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேற்கு வங்கத்திலும் ஒரே எண்ணுடன் பல வாக்காளர் அடையாள அட்டைகள் உள்ளதாக திரிணாமுல் காங்கிரஸ் குற்றம் சாட்டி அது குறித்த ஆதாரங்களை வெளியிட்டிருந்தது. இது தொடர்பான விவகாரம் பார்லிமெண்டில் எதிரொலித்த நிலையில் தேர்தல் நடைமுறையை வலுப்படுத்துவது தொடர்பான கூட்டத்தில் பங்கேற்கும்படி அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் கமிஷன் கடிதம் எழுதியுள்ளது. ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ராவின் கையெழுத்துடன் நூறு ரூபாய், இருநூறு ரூபாய் நோட்டுகளை வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே புழக்கத்தில் உள்ள நோட்டுகள் செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தமிழ் படிப்போர் எண்ணிக்கை குறைந்துவிட்டது என ராஜ்யசபாவில் பேசும்போது மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கொடுத்த தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறும்போது, இந்தியாவில் அதிக அளவு வரி உள்ளது, அங்கு எதையும் விற்க முடியாத சூழ்நிலையில் உள்ளது. அதனை அம்பலப்படுத்திய பிறகு வரியை குறைக்க india ஒப்புக்கொண்டுள்ளது என கூறியிருந்தார். இதற்கு இந்தியாவில் விமர்சனங்கள் எழுந்தன. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்திருந்தன. இந்நிலையில் அமெரிக்க பொருட்களுக்கு வரி குறைப்பு தொடர்பாக india எந்த உறுதியையும் அளிக்கவில்லை என வர்த்தகத்துறை செயலாளர் கூறியுள்ளதால் அமெரிக்க அதிபர் மற்றும் இந்திய எதிர்க்கட்சிகளுக்கு மூக்கறுக்கப்பட்ட நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் தினசரி பாலியல் வழக்குகள் பதிவான வண்ணம் உள்ளன. அதில் பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளை ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய நிகழ்வும் அடக்கம். இதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பாலியல் புகாரில் சிக்கிய இருபத்தி ஐந்து ஆசிரியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். டில்லி முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால் பதவியில் இருந்தபோது அரசு பணத்தை வீண் செலவு செய்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. பல திட்டங்களுக்காக அளிக்கப்பட்ட பணத்தை அதற்கு செலவழிக்காமல் விளம்பரத்திற்காக செலவு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை ஆம் ஆத்மி மறுத்தது. பெரிய அளவில் விளம்பர பதாகைகள் வைக்க அரசு பணத்தை தவறாக கையாண்டதாக கெஜ்ரிவால் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக கெஜ்ரிவால், முன்னாள் எம் எல் ஏ குலாப் சிங் மற்றும் கவுன்சிலர் நிதிகா சர்மா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் டில்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் அதே கோரிக்கையை முன்வைத்து வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு, விளம்பர பதாகைகள் வைக்க அரசு பணத்தை தவறாக கையாண்ட விவகாரத்தில் கெஜ்ரிவால் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அது குறித்த அறிக்கையை மார்ச் பதினெட்டாம் தேதிக்குள் அளிக்க வேண்டும் என்று நீதிபதி தனது உத்தரவில் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் இத்திஹாத்துல் முஸ்லிம் அமைப்பை சட்டவிரோத அமைப்பாக அறிவித்து உள்துறை அமைச்சகம் ஐந்து ஆண்டுகளுக்கு தடை விதித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.